தமிழ்நாட்டில் திமுகவுடைய ஆட்சி சரியில்லை, சட்ட ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை, Stalin uncle is very wrong uncle அப்படின்னு டிவிகேனுடைய தலைவர் விஜய் பேசியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
இது வெறும் நகைச்சுவையாக தான் தெரியுது. அவர் பேசுகிறது எல்லாமே பஞ்ச சினிமா வசனங்களாகவும், அவர் பேசக்கூடிய ஆரம்பத்துலேருந்து இப்போ இருக்கக்கூடிய பேச்சு எல்லாத்தையும் எடுத்து பாருங்கள். ஒருத்தர் எழுதி கொடுத்து குழந்தை எப்படி வந்து ஒரு மேடையில் ஒப்பிக்குமோ அதை விட அதை குழந்தை கூட சிறந்ததாக நல்லா அழகாக பேசணும்னு நினைக்கிறேன். இவர் வந்து நிறைய இடத்துல பேப்பர்கள் வச்சு பேசுகிறதும், அவர் பேசுகிற ஆரம்பத்துலேருந்து இப்போ வரையும் இருக்கக்கூடிய பேச்சுக்கெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப வேடிக்கையாக தான் இருக்குது. அப்போ வேடிக்கையாக இருக்கும்போது எல்லாமே வேடிக்கையாக தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இவர் சொல்கிறார்ல, Stalin uncle very wrong uncle, பட வசனங்கள் சர்க்கார் படம் அந்த மாதிரி நினச்சிக்கிறாரு. அவர் சர்க்கார்னு ஒரு படம் நடித்தார். சர்க்காரில் எப்படி வந்து தன்னுடைய ஆட்சிக்கு எப்படி கொண்டு வருவார், ஒவ்வொன்றையும் ஊழல் ஊழல்னு சொல்லுவார். அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டிலையும் என்ன செய்கிறாருன்னா, ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு மாதிரி. அதாவது ஒருத்தன் பயந்தவனாக இருக்கிறான்னா அவன் எதை பார்த்தாலும் பேய் பேயின்னு நினச்சி பயப்படுவான் அப்படின்ற மாதிரி தான் விஜய் அங்கிள் நம்மளுக்கு தெரிகிறாரு. அது இல்லாமல் அவருடைய பேச்சுக்கள் எல்லாத்தையும் பார்த்தோம்னா ஊழல்ன்றாரு, வாய்க்கு வந்த என்னென்னலாம் தோணுதோ அது எல்லாத்தையும் அவர் சொல்கிறாரு. குறிப்பாக வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றாங்க. இப்போ இருக்கக்கூடிய எல்லாத்தையும் சமூக ரீதியான மக்கள்கிட்ட நேரடியாக அவர் மக்களை சந்திச்சா அவர் தெரியும். மக்கள்கிட்ட கேட்கும்போது, பெண்கள்கிட்ட குறிப்பாக பெண்கள்கிட்ட கேட்கும்போது, பெண்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் இந்த தமிழ்நாடு தான் சொல்லுவாங்க. இந்த இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் எல்லா பெண்களும் ஆண்களும் சரி பெண்களும் சரி பாதுகாப்பாக இருக்கிறாங்கன்றதுக்கு ஒரு தமிழ்நாடு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. இவர் சொல்கிறது ரொம்ப ரொம்ப நகைச்சுவையாக இருக்குது.
விஜய் சொல்கிறாரு சொன்னாக்கா, அவர் நியூலி வந்துக்கிறாரு, அவருக்கு அது அவ்வளோ தெரில அந்த இதை பற்றி. அதனால் அவர் என்ன தெரியுமோ அதை பற்றி பேசுகிறாரு. இன்னும் கொஞ்ச நாள் போக போக தான் கொஞ்சம் அவருக்கு அதை பற்றி கொஞ்சம் தெரியும். ஏன்னா இன்னொருத்தர் பற்றி டிக் டவுன் பண்ணுறது it is not correct. உங்களுக்கு ஒரு தலைவரை பற்றி இன்னும் அதை சொன்ன முன்ன சொன்னார் கொஞ்சம் முன்னே, அது மாதிரி இன்னும் அந்த எம்ஜிஆர் வேணாம்னு சொல்லி அந்த கட்சி வேணாம்னு சொல்கிறீங்க. அப்போ எம்ஜிஆர் மட்டும் எப்படி தேவைப்படும்? அது தப்பான விஷயம் தான். அது நான் சொல்கிறது சரியில்லை. அதான் இல்லை அது மாதிரி எனக்கு தெரிஞ்சு நமக்கு தெரிஞ்சு அது மாதிரி பாதுகாப்பு இல்லாமல் ஒன்றும் இல்லை. அங்கே எங்கெங்கே எல்லாம் நம்ம எல்லா நம்பரும் போட்டு வச்சுருக்காங்க இல்லையா? சப்போஸ் உங்களுக்கு பிரச்சனைனாக்கா இப்போ ஆம்புலன்ஸுக்கு 108 அந்த இதுக்கெல்லாம் ஒரு பெண்களுக்கும் ஒன்று 15 சம்திங் ஏதோ கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ முதியோர்களுக்கும் கொடுத்துருக்காங்க. அது நம்பர் கொடுத்துருக்கும்போது அதில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. கொஞ்சம் 90% குறைவு தான்.
அதாவது மற்ற மாநிலங்களை விட தமிழகம் வந்து மிக சிறந்ததாக தான் இருக்குது. ஏன்னா மற்ற மாநிலங்கள் நீங்கள் உத்தரப்பிரதேசம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டுக்கு எத்தனையோ பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள். அதே மாதிரி இன்னும் அதர் ஸ்டேட் பீகார், ஜார்க்கண்ட் இது எல்லா மாநிலத்தை விட நீங்கள் தமிழ்நாட்டை நீங்கள் கம்பேர் பண்ணுறப்ப அது சிறந்த மாநிலமாக தான் இருக்குது. திராவிட கட்சிகள் வந்ததுக்கு பிறகு இல்லை இந்த பெண்களுக்கு இலவச பயணம் கொடுத்தது திராவிட அரசு தான். இன்னும் பெரும்பான்மையான மக்களுக்கு நல்ல உதவிகள், நலத்திட்டங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ இருக்கிறதுல ஸ்டாலின் ஆட்சி பெஸ்ட்டு தான் ப்ரோ. விஜய் சொல்கிறது தப்பு தான். அது நமக்கு வந்து அது ஒத்துக்கப்படலை.
அதுதான் ப்ரோ. ஆக்சுவலாக நீங்கள் கேட்ட கொஸ்டின் வந்து கரெக்ட் தான்.
கட்சியை சார்ந்தே இல்லாமல் அவர் கட்சியை தாண்டி ஒரு ஹியூமனாக ஒரு புரட்டி போட்ட அரசியல். டிஎம்கே எடுத்தீங்கன்னா அண்ணா, ஏடிஎம்கே எடுத்தீங்கன்னா எம்ஜிஆர். ஸோ இவங்க ரெண்டு பேருமே புரட்டி போட்ட அரசியல்வாதிகள் அந்த டைமில். ஸோ நான் 63 சம்திங்கில் இயர் எனக்கு சரியாக தெரியல, ஓகேவா? அந்த டைமில் புரட்டி போட்டனால அதே மாதிரி இப்போ இருக்க சூழ்நிலை வந்து எந்த கட்சியும் சரியில்லை. அதனால் இவராக ஒரு கட்சி ஆரம்பித்து இவர் ஒரு மாற்று சக்தியாக உருவெடுத்துக்காக தான் அவர் அந்த அந்த கான்செப்டில் தான் அந்த மாநாடே ஆக்சுவலாக வந்திருக்கு. அது சில பேர் தெரியாமல் இந்த மாதிரி ஏடிஎம்கே ஆளா டிஎம்கே ஆளான்னு சொல்லிட்டுறீங்க. அவர் ஏடிஎம்கே டிஎம்கேலாம் அவரே சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக அந்த மாநாட்டிலே என்ன சொன்னார், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து நல்ல ஒரு கட்சி ஆரம்பித்து வளர்த்து இப்போ பார்த்தீங்கன்னா அது எந்த நிலமையில எங்கே போய் நிற்கிது உங்களுக்கே தெரியும். பிஜேபியோட கூட்டணியெல்லாம் இருக்குது. இது அவர் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, ஓகேவா? அதுதான் அவர் பேஸ் பண்ணி சொன்னார். ஃப்யூச்சரில் இவரும் வந்தாருன்னா கண்டிப்பாக பிஜேபியோட வச்சு தான் ஆகணும், அலைன்ஸ் போய் தான். ஏன்னா வேறு வழியில் ஆப்ஷன் இல்லை. சென்ட்ரலில் அவங்க தான் ஆண்டுட்டு இருக்காங்க. அங்கே பிஜேபியோட இவர் போய் தான் ஆகணும், வேறு ஆப்ஷன் இல்லை இவருக்கு.
யாரு போய் ஆகணும்?
விஜய்.
விஜய்.
ஆமாம். ஸோ இப்போ வேணால் பேசலாம், அரசியலுக்கே தான் பேசலாம். ஆனால் எப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. இப்போ ஸ்டாண்ட் எடுத்து நின்றுட்டு பேசிட்டாரு ஆக்சுவலாக பிஜேபிக்கு அகேன்ஸ்டாக வந்தாருன்னா இப்போ காங்கிரஸ் கூட தான் அவர் போய் ஆகணும், வேறு ஆப்ஷனே இல்லை. ரெண்டு பேர் தான் அங்கே இருக்காங்க. ஸோ இப்போ அப்படி இருக்கப்ப அகைன் பிஜேபியும் அவங்களே வந்துட்டாங்கன்னா இவர் வேறு வழி இல்லை. இப்போ
ஆட்சி சரியில்லைன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சிகள்லாம் சரி, திமுக ஆட்சி சரியில்லைன்றாரா அப்படின்னு பார்த்தா அவர் எல்லா ஆட்சிகளையும் குறை சொல்றாரு. ஏன்னா இவர் தன்னுடைய கொள்கையை வந்து கொள்கைன்ற மாதிரி சொல்றதெல்லாம் நிலைநாட்டணும், சரி நம்ம நிலைநாட்டணுக்காண்டி நான் முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா பழமொழி, அரண்டவனுக்கு இரண்டதெல்லாம் பேய். அந்த மாதிரி இவனுக்கு வந்து என்ன செய்யணும், இந்த ஆட்சிக்கு குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய கருத்துக்களை வந்து நிலைநாட்டணும். அதுக்கு என்ன செய்யணும்? சிங்கம்னு ஒரு உதாரணத்தை சொன்னார். நான் வேட்டையாடக்கூடிய சிங்கம்னு ஒரு மாநாட்டில் நேற்று ஒரு உதாரணம் சொன்னார். அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றையும் பார்த்தோம்னா பகுத்தறிவுக்கு மாற்றமாக இருக்குது. பகுத்தறிவு தான் இவர் கொள்கைன்றாரு. ஆனால் இவர் பேசுறதெல்லாம் பகுத்தறிவுக்கு மாற்றமாகும். அது குழந்தைகளுக்கு கூட அழகாக சொல்லும். சிங்கம் வந்து எதை வேட்டையாடும் அப்படின்னு பார்த்தா அது அதை விட எது பலவீனமாக இருக்குதோ அதை தான் வேட்டையாடும்னு மாதிரி குழந்தை கூட தெரியும். ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் சிங்கம் மாதிரி பலமானதாக வேட்டையாடுவேன் அப்படின்ன மாதிரி சொல்கிறாரு. இது எல்லாமே நீங்களே எடுத்து பாருங்க. நிறைய மக்களும் நிறைய நேற்று மீடியாவில் பேசியிருக்கிறாங்க. அந்த கருத்துக்களை வச்சு பார்க்கும் பொழுது தமிழ்நாடு வந்து ஒரு சிறந்த பாதுகாப்பாகவும் இன்னும் சிறந்த ஆட்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்குது. அதற்கே வந்து முதலமைச்சருக்கு நிறைய விருதுகளும் நிறைய பாராட்டுகளும் நடக்குது. அது எதை பாராட்டுகளை சும்மா வெறுமனே வந்து பாராட்டு கொடுக்குறாங்களான்னு பார்த்தா அவர் செய்யக்கூடிய செயல்களை பொறுத்து தான். வாரத்திற்கு ஒரு செயல் திட்டங்களும், தினத்துக்கு ஒரு செயல் திட்டங்களும், மாதத்திற்கு ஒரு செயல் திட்டமாக புதுசு புதுசாக நிறைய செயல் திட்டங்கள் கொண்டு வராங்க. பெண்களுக்கு இலவசமாக பேருந்து கொடுத்துருக்குறாங்க, பெண்களுக்கு இலவசமாக கடன் உதவி தராங்க, திருமணத்தை இலவசமாக செஞ்சு கொடுக்குறாங்க. இப்படி நிறைய செயல் திட்டங்களை வந்து நிறைய பார்க்க முடியுது நம்ம தமிழ்நாட்டு அரசு செயல் திட்டங்களில்.
ஆட்சி சரியில்லை சொன்னாக்கா இப்போ எல்லாமே அப்படி தான் செய்கிறாங்க. இப்போ எந்த கரெக்டாக போய் ஒரு பாயிண்ட் இடத்துல போய் நம்ம செய்ய ஒவ்வொன்றும் பார்த்துட்டு இருக்க முடியாது. எல்லாம் அதனோட என்ன சர்க்கம்ஸ் யார் இருக்காங்களோ, யார் அது இம்பார்ட்டண்ட்டோ அவங்க தான் சொல்லணும். இவங்க நம்ம இப்போ எல்லா இடத்துலையும் போய் பார்க்க முடியாது. ஒரு சிஎம்
இருக்கிறவங்க இதனால ஆட்சியை குறை சொல்ல முடியாதுன்றீங்களா?
ஒரு சொல்ல ஆமாம், அது சொல்ல முடியாது. ஏன்னாக்கா எவரி வேறு சிஎம் போய் அங்கே நிற்க முடியாது. எல்லாம் அதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்துருவாங்க, அவங்க தான் கரெக்டாக பண்ணணும். அவங்க வேறு வேறு தப்பு தப்பாக செய்யும்போது இவர் என்ன செய்வார்? எல்லாம்.
அது வாய்ப்பு கம்மி தான் ப்ரோ. எத்தனையோ பேர் அந்த மாதிரி அரசியல் களத்துக்கு வந்திருக்காங்க. ஆனால் அவங்க ஜெயிச்சிருக்காங்களா அப்படின்றது கேள்விக்குறி தான். அதை தாண்டி விஜய் வருவது ரொம்ப ஒரு சிரமமான ஒரு விஷயம் தான் ப்ரோ. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எத்தனையோ கட்சிகள், இப்போ திராவிடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க கூட டைப்பில் இருக்கக்கூடிய அந்த விடுதலைகள் விடுதலைகள் விசிகாவாக இருக்கட்டும், இன்னும் கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் நல்ல சமூக இந்த தமிழ்நாட்டுக்கு நல்ல சேவை செய்யக்கூடிய ஆட்களாக தான் இருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து திராவிடமாக நிற்கிறாங்க. திராவிடம் வந்து தமிழ்நாட்டை இன்றைக்கி நல்ல முறையில் கையாண்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி தந்தை பெரியார் சொன்ன கொள்கையிலையும் அறிஞர் அண்ணா சொன்ன கொள்கையிலையும் அவங்க வழி நடந்தாங்களோ அதே மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் விஜய் சொல்கிறது மாற்றம் தான் ப்ரோ. இன்றைக்கி ஒரு பேச்சு பேசுகிறாரு, நாளைக்கு ஒரு பேச்சு பேசுகிறாரு. அதே மாதிரி இந்த மதுரை மாநாட்டில் கூட மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா வாகை சுடும் வரலாறுன்னு போட்டு இந்த சைடு அறிஞர் அண்ணா ஃபோட்டோத்தையும் இந்த சைடு எம்ஜிஆர் ஃபோட்டோவும் வச்சுருக்காரு. எம்ஜிஆர் ஃபோட்டோ வைக்கிறதுக்கு அம்மா அதை ஏடிஎம்கே தான் அவங்களுடைய எம்ஜிஆர் சொன்னாங்க. அதை ஏடிஎம்கே எதிர்க்கிறாரு, ஆனால் எம்ஜிஆரை வரவேற்கிறாரு. அறிஞர் அண்ணாவை ஏற்றுக்கிறாரு, ஆனால் டிஎம்கே எதிர்க்கிறாரு. இது எப்படி ப்ரோ சாத்தியமாகும்? வாய்ப்பு கம்மி தான் ப்ரோ அவர் வர்றது.
ஒரு ரசிகர்கள் கூட்டத்தை தான் கூட்டியிருக்கிறாரு. அவர் வந்து வெறுமனே வந்து இந்த ரசிகர்கள் கூடினது எல்லாமே நம்மளுக்கு ஓட்டா மாறும்னு ஒரு தப்பு கணக்கு போடுறாரு. அது முட்டாள், எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் என்பது 2026 2026 ரொம்ப பெருசாக எதிர்பார்க்குறாரு. அந்த எதிர்பார்ப்பில் அவருக்கு தெரியும். அந்த ரசிகர்கள் மாநாடு இத்தனை மாநாடுகளை வச்சு கோடிக்கணக்கில் சம்பாரிச்சார் படத்தில். அது எல்லாமே அனைத்துமே இந்த 2026 தேர்தலில் அவர் செய்த செலவுகள் எல்லாம் செல்லா காசாக மாறும் என்பது 2026 கண்டிப்பாக அவரே பார்ப்பார், அவரே புரிஞ்சுக்குவார். அதுக்கப்புறம் ஓட்டுகளை வச்சு அவர் தெரிஞ்சுக்குவார் இல்லையா? சீமான் எப்படி முன்னாடி ஓட்டுகளில் வந்து தன்னுடைய அடி வாங்கின உடனே என்ன செஞ்சுக்கிட்டாரு? ஓட்டு பிரிஞ்சதை வச்சு ஓட்டு நம்மளுக்கு கிடைக்கல, ஆட்சி ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட கிடைக்கும், ஒரு தொகுதியில் கூட அவர் என்ன செய்ய முடியல, வெற்றி அடைய முடியல. அதை வச்சு என்ன செஞ்சிடலாம், விஜய்யும் நம்ம எடை போட்டுடலாம் கண்டிப்பாக. ஓகே.